Hello friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இது ஆந்திரா ஸ்டைல் பள்ளி பொடி. ஆந்திரா ஸ்டைலில் பள்ளி பொடின்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் இட்லி பொடின்னு சொல்லுவோம். இது வேர்க்கடலையில் செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஆந்திரா மெத்தடில், அதாவது ஆந்திரா சைடில் செய்கிறதுனால கொஞ்சம் காரசாரமாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆந்திரா ஸ்டைல் பள்ளி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்க போகிறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு தோல் எடுத்துக்கோங்க. தோல் ஒன்றும் பாதியாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நான் பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் வச்சுருந்தால் அரைக்கும் போது ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயன்றதுனால லைட்டாக இதை வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடயே ஒரு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் நம்ம சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு 4 பல் பூண்டு. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். ஸோ காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் வறுத்துடுங்க. அது கூடயே ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தேவையில்லை, ரொம்பவே ஒரு இஞ்சிக்கு அளவான புளியை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக இது மாதிரி வறுத்து எடுத்துட்டு இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சிவப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வறுத்த வேர்க்கடலை இதில் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் பள்ளி பொடி ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, ரைஸ்க்கு கூட நீங்கள் இது ஒரு ஸ்பூன் போட்டு நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஆந்திரா ஸ்டைல் பள்ளி பொடி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சாச்சு, நம்மளுடைய இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வேறு லெவல், இட்லிக்கு செம்மையாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Viji. Thanks for வாட்சிங்.